ஒரு doctor வெளியில் வந்துக்கிட்டார். யார் இந்த doctor வருவாருன்னு கேட்டது. இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா எப்படி என்னை அதட்டினார். ஒரு கர்ப்பிணி தாய் வந்து என்ன இரவு வேளையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் இறந்த செய்தியையும் கேள்விப்பட்டான். எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கிறென்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வலிக்கிட்ட ஒரு ஆள் இன்றைக்கு அவரை வந்து ஒரு ஒரு அவர்லாம் முழு பிழை மண்ட மாதிரி முழு உலகமும் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கிலாம் பண்ணி இந்த சமூக இது ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்தின் தோல்வி.
இந்த சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரம் என்றது இப்ப பாரிய தீப்பிழம்பா பற்ற தொடங்கி இருக்குது. அதாவது வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிறகு இப்ப கணக்க பேர் இந்த சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரத்தை பற்றி பேச தொடங்கி இருக்கிறார்கள். கணக்க துன்பியலான சம்பவங்கள் வந்து வெளியில வந்து கொண்டிருக்குது. சாவகச்சேரி மருத்துவமனையை தாண்டி இலங்கையில் இருக்கக்கூடிய பல பிரதேசங்களில் நடக்கக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் வெளியில வர தொடங்கி இருக்கு. அதாவது மகரகம புற்றுநோய் வைத்தியசாலையில நடந்திருக்கக்கூடிய விடயம், தெல்லிப்பளை வைத்தியர் கிருஷாந்தி தொடர்பான விடயங்கள் எல்லாமே வெளியில வந்திருக்குது. அதை தொடர்ந்து நேற்றைக்கு முதல் நாள் இரவு தன் தந்தை வந்து திருநீலகண்டனுடைய கடிக்கு இலக்கானபடியா அவற்ற மகன் வந்து சாவகச்சேரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்றார். அதாவது சரியா பன்னிரண்டு நாற்பது மணிக்கு அழைத்து செல்றார். அழைத்து சென்று பார்க்கும்போது அங்க எந்த வைத்தியர்களுமே இல்லை. அதை தொடர்ந்து ஓபிடிக்கு கொண்டு சொல்றார். ஓபிடிக்கு போனாலும் அங்க எந்த ஒரு வைத்தியர்களும் கடமையில இல்லை என்று சொல்லி குற்றம் சாட்டி அதற்கு பிறகு தான் அங்க இருந்து யாழ்ப்பாணம் தன் தந்தையை அழைத்து கொண்டு போய் தான் ட்ரீட்மெண்ட் செய்து என்று சொல்லி முகநூலில் ஒரு பதிவிடுறார். இதைத் தொடர்ந்து இது பெரிய பூதாகரமான விடயங்களாக பேசப்படுகிறது. அதை தொடர்ந்து மனித உரிமை கமிஷன் அந்த நேரத்துல கடமையில இருந்திருக்க வேண்டிய அனைத்து வைத்தியர்களுக்கும், அதே போல இப்ப வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிறகு இப்ப புதுசாக கடமையேற்றிருக்கிற doctor ரஜீவுக்கும் இது சார்ந்து விளக்கம் அளிக்குமாறு கடிதம் அனுப்பியிருக்கு. அந்த விசாரணைகள் வந்து இன்றைக்கு இடம்பெற போகுது. சோ இந்த வைத்தியர் அர்ச்சுனா பற்ற வைத்திருக்கிற விடயங்கள்ன்றது இன்றைக்கு பெரிய ஒரு விடயங்களாக பேசப்படுது. கணக்க பேர் உண்மைத்தன்மைகளை பேச முன் வந்திருக்கிறார். அப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது இன்றைக்கு ஒரு ஆசிரியர் ஒருவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொளி மேலும் கணக்கு அதிர்ச்சிகரமான சம்பவங்களை வெளியில வந்திருக்கு. அதாவது இன்றைக்கு ஆறு வருடத்துக்கு முதல் நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயத்தை அவர் இந்த சோசியல் மீடியால பரபரப்பாக்கியிருக்கிறார். அதாவது ஒரு கர்ப்பிணி வந்து நள்ளிரவுல போய் கதவை தட்டி அங்க யாருமே இல்லாதால், அதாவது அந்த கதவை திறக்காதால அவர் உயிரிழந்த ஒரு துர்ப்பாக்கியமான சம்பவம் ஏற்பட்டதாகவும், அதே போல தனக்கு பர்சனலா நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தையும் அவர் பதிவு செஞ்சிருக்கார். அந்த காணொலியில எப்படியான விடயங்கள் எல்லாம் பேசப்படுகிறது, என்ன மாதிரியான துன்பியலான சம்பவங்கள் எல்லாத்தையும் அவர் பகிர்ந்து கொள்றாருன்றதை காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முதல் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு எனது ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூன்றரை முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு. கிட்டத்தட்ட அரை மணித்தியாலமாக அங்கே ஓபிடியில் doctor இல்லை. அப்போ நான் அந்த நர்ஸை கேட்டேன், இப்போ doctor வருவாரா அல்லது என்ன செய்ய, நான் யாழ்ப்பாணம் போகணும் என்று சொல்லி சொன்னேன். அப்போ அவள் அந்த எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளே போய் சொன்னா, இப்படி சொன்னோன்னே ஒரு doctor வெளியில் வந்துக்கிட்டார். யார் இந்த doctor வருவாருன்னு கேட்டது. இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா எப்படி என்னை அதட்டினார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தட்டுப்பாடுன்னா என்ன எனக்கு ஒரு கடிதம் தாங்க, நான் இங்கே வடமாகாண சுகாதார அமைச்சரோட நான் ஃபோனில் கேட்டு பார்க்குறேன். அப்படி இல்லையென்று சொன்னாலும் வைத்தியர் வருவார் வரமாட்டாருன்ற ஒரு தகவலை தந்தால் நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்த்து போவோம். ஒரு கர்ப்பிணி தாய் வந்து என்ன இரவு வேளையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் இறந்த செய்தியையும் கேள்விப்பட்டேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இது நாங்கள் ஒரு கடவுளுக்கு சமனான சேவையாக பார்க்கிறோம், பரவாயில்லை. ஆனால் மக்கள் பாதிக்கப்பட வேணும்னு சொல்லி நான் அந்த நேரம் அந்த வைத்தியரோட கதை கேட்கல சுத்தகராக இருந்த கனவேர் என்னை ஒரு மாதிரி பார்த்தார். அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கடந்து அந்த ஏதோ ஒரு வழியில் அங்கே நடந்த கன அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் வெளியில் வந்துருக்கு. ஆனால் எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கிறென்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வலிக்கிட்ட ஒரு ஆள் இன்றைக்கு அவரை வந்து ஒரு ஒரு அவர்லாம் முழு பிழையும் பண்ண மாதிரி முழு உலகமும் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கிலாம் பண்ணி இந்த சமூக இது ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்தின் தோல்வி. ஆகவே அவர் அவர் நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகளுக்கு வழக்காடுவதற்கு பெருமளவு நிதி தேவைப்படலாம். இப்படியாக அவர் ஒரு தனித்து விடப்படுவாராக இருந்தால் நாங்கள் ஆசிரியராகிய இப்போ நான் எல்லாம் யோசிச்சிருக்கேன், இந்த ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் என்று. என்றால் இப்படி நாங்கள் கைவிடலாம். சமூகத்தின் நீதிக்காக போராட வழிக்கிட்ட ஒரு ஆளை கைவிட்டு சமூகம் அழிஞ்சால் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பிரயோகிச்சு வாங்க சமூகத்தில் எப்படியெல்லாம் பிரயோகி இருக்குமென்று. இது இப்போ பலர் சொல்கிற மாதிரி தனியாக தென்மராட்சி பகுதியை பெரும்பாலும் தென்மராட்சியை பொறுத்தவரையில் கன விடயங்களில் புறக்கணிப்புகள் நடந்து கொண்டிருந்தது. இப்போ தனியாக நீங்கள் வைத்தியசாலை என்று மட்டும் பார்க்கக்கூடாது, கல்வித்துறையில் கன பாடசாலையை வன்னேபியாக தரம் உயர்த்த விடாமல் அங்கே வந்த பழைய கல்வி பணிப்பாளர்லாம் செயற்பட்டிருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த மாவட்ட கோட்டாவில் வந்து தென்மராட்சி மக்கள் முன்னுக்கு வந்து நின்ற ஒரு சதித்திட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு. நான் பல பேர்களால் அறிஞ்சிருக்கிறேன். அதே போல் அங்கே வார டிஎஸ் அவைக்கு தெரியணும், அங்கே வந்து ஒரு குரங்கு தொல்லை இருக்குது, அந்த மக்களோட விவசாயம் பொருளாதாரம் அடிபடுது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் அவர் பாதுகாக்கிறதுக்கு அங்கே வர்றவர்கள் ஒரு தரம் துணிஞ்சு செயற்திட்டத்தில் இறங்கில. அந்த மக்கள் உண்மையில் நாங்கள் ஒரு இரவில் வழிக்கிட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போனோடனே எங்களுக்கு காணி தந்து கொட்டில் தந்து வீடு தந்து சாப்பாடு தந்து எங்களை பராமரித்து இவ்வளோ தூரம் எங்களை உன்னதான் வழி நடத்தின அந்த மக்களுக்கு இவ்வளோ தூரம் பாதிப்பான. அது மட்டும் இல்லை, யாழ் மாவட்டம் ஃபுல்லாயும் வேறு வேறு ஊழல் நடக்குது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் கதைக்க போனால் இவர் என்ன, இவர் புதுசாக வாரார், இவருக்கு என்ன, இவர் தண்டை வெளியே பார்க்கலாம் தானே, இப்படியான ஒரு கட்டத்தால் எல்லாரும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறோம். கல்வித்துறையில் இவ்வளோ பிரச்சனை நடக்கின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ஏழை பொறுத்தவரை மாணவர்கள் ஒரு வருஷத்தில் நின்றுறாங்க, ஒரு வருஷம் பெற இல்லை பள்ளிக்கூடம். இங்கே உள்ள கல்வி அதிகாரி யாருக்கு தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவ என்ன செய்கிறது, யார் பூனைக்கு மணி கட்டுறாண்டு கட்டாய வரவு குழு இருக்குது. என்ன, நான் ஒருக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் வில்லுண்டியில் போய் குளித்ததுக்கு கோகிலன் காலேஜில் இப்போ மகேந்திரம் பிரின்சிபல் என்ன கூப்பிட்டு வச்சு அடித்தவர். ஒரு விஷயம் சொன்னார், பாடசாலை வெளியில் மாணவன் வெளியிலண்டா அது சட்டவிரோதம் உண்டு. அப்போ எனக்கு அது மனதில் பதிஞ்சா. அப்போ ஆனால் இன்றைக்கு என்ன ஒரு வருஷமாக பள்ளிக்கூடம் வராமல் இருக்கிற எனக்கு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் நான் போட வேண்டி கிடக்குது, பாடங்களை படிப்பிக்கலாமல் கிடக்கு, இடைஞ்சலாக இருக்குது, தொல்லையாக இருக்குது, இது யாருமே கவனிக்கிறீங்க. அது எப்படியா பலதரப்பட்ட ஊழல் இருக்குது. தனி இங்கே மட்டுமில்லை, விவசாயிகளுக்கு சந்தையெல்லாம் அடி விழுது.
கல்வித்துறையில் பிரச்சனை இருக்குது, மருத்துவத்துறையில் பிரச்சனை இருக்குது, எல்லா வகையிலையும். மற்றது சகல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அரசாங்க கட்டிடங்கள், அதுகள் சகலத்திலையும் கொள்ளையடிக்கிறாங்க. எல்லாம் சகல விதமான ஊழல் நடக்குது. இந்த அரசாங்கம் அதெல்லாம் இப்படி விழுந்துடாது. சரியான மானிட்டரிங் சிஸ்டம் இல்லை, மானிட்டரிங்கில் பிள்ளைய கண்டுபிடிச்சா ஃபைன் அடிக்கிற சிஸ்டம் இல்லை. ஆகவே இந்த நாடு இப்படி போய் உருப்படாமல் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் இது சரியான வழி. சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் சரியாக இனங்காண்டு இந்த ஊழல் பேர் வழிகளை அகற்றாத வரைக்கும் நாடு நாசமாக போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மக்களாகிய நாங்கள் இணைந்து கொள்வோம். இந்த அரசியல்வாதிகள்ன்றது அவை நாட்டை போட்டுட்டா போட்டடிச்சுட்டு அவை அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவேணும். அடுத்த சந்ததி சாப்பாடு இல்லாமலேயும் அதில் இன்னொரு அந்நியனுக்கு அடிமையாக இருக்கும். இதை சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம். அதாவது சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கட்டாயம் சிங்கள மக்கள்கிட்ட கொண்டு வச்சே இருங்கோ. தமிழ் மக்களாகிய நாங்கள் சிங்கள மக்களை நன்கு புரிந்து நடக்கிறோம். மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள், கண்ணியமானவர்கள். புத்த பெருமானை பின்பற்றுகின்ற மக்களை நாங்கள் இவ்வளோ இடத்துல சந்திச்சிருக்கிறோம். அவர்களுடைய நேர்மையும் உண்மையையும் நாங்கள் இப்போ தான் அறிகிறோம். ஆகவே அவர்களோடு இணைந்து வாழ, சேர்ந்து வாழ, மக்களோடு இணைந்து வாழ விரும்பும். இந்த அரசியல்வாதிகள் எங்களையும் மாற்றியிருக்கிறார்கள், சிங்கள மக்களையும் மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் நாங்கள் சரியான முடிவெடுக்காத வரைக்கும் தனித்து தனித்து நாங்கள் மிகவும் சிக்கலைத்தான் எதிர்கொள்வோம். உண்மையிலே இன்றைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தன் வீட்டிலேருந்து வெளிக்கிட்டோன்னு இன்னும் வீட்டை போகாமல் இருக்கோம். அதை சரியாக சிங்கள மக்கள்கிட்ட போய் சொன்னால் அவர்களே எங்களோட மக்களை கொண்டு போய் வீட்டை விடுவார்கள் ஆசிரியர் நான் மிகவும் வலுவாக நம்புகிறேன். ஆகவே அன்பான மக்களை, இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இனவாதங்கள் இனக்குரோதங்களை களைந்து ஒரு ஒரு சுமூகமான நல்ல நாட்டை கட்டியெழுப்ப வேணுமாக இருந்தால் நாங்கள் இணைந்து வாழ வேண்டியது காலத்தின் கட்டாயம். நன்றி.
இப்படியான சம்பவங்கள்லாம் இன்றைக்கு இலங்கை மருத்துவத்துறையை ஆட்டி படைச்சு கொண்டிருக்குது. இலங்கை என்று சொல்லாட்டியும் குறிப்பா இந்த வடக்கு கிழக்கு சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் இப்படியான கணக்க துன்பியல் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதாவது இந்த மகரகம புற்றுநோய் வைத்திய நிபுணர் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று போடுறாரு. எப்படி என்று சொன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரபல வைத்தியர்கள் தங்களுடைய தனிப்பட்ட வருமானம் பாதிக்கிறதன் காரணமாக தனக்கு அச்சுறுத்தல் விடுகிறதாக அவர் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட், அதாவது தன்னுடைய கை அதாவது தன்னுடைய லெட்டர் ஹெட்ல இந்த சார்ந்தங்கள் விடயங்கள் எழுதி முகநூல்ல பகிர்ந்திருக்கிறார். அதை doctor வைத்தியர் அர்ச்சுனாவும் தன் முகநூல்ல பகிர்ந்திருக்கிறார். சோ இப்படியான வியாபார நோக்கத்துக்காக, பணத்துக்காக இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டு வருது. சோ இதுகள் எல்லாத்தையுமே தட்டி கேட்டு இருக்கக்கூடிய ஒரு வைத்தியர் அல்ல இந்த விடயங்களை பேசு பொருளாக இருக்கக்கூடிய வைத்தியரை இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் எல்லாருமே வெளியில் அனுப்பியிருக்கிறோம். சோ இதற்கு என்ன கைமாறுகள் செய்ய போறோம்னு சொல்லி தெரியல. இப்படியான விடயங்கள் சமூகத்துல பேசப்படுதான் இந்த விடயங்கள் குறை சொல்லிட்டு எல்லா வைத்தியர்களையும் நாங்கள் குறை சொல்லாட்டிக்கும் வைத்தியத்தை குறை சொல்லக்கூடிய வைத்தியர்கள் இன்னமும் வைத்தியத்துறையில் இருக்கிறார்கள். இவர்கள் கடையெடுக்கப்பட வேண்டும் என்றதான் இந்த ஒட்டுமொத்த மக்களோட கோரிக்கையா இருக்குது. சோ இது சார்ந்து இலங்கை அரசியல்வாதிகள், இலங்கையினுடைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, அதே போல இப்ப வந்து விசாரணைகள் முடித்துக் கொண்டு போயிருக்கக்கூடிய சுகாதார அமைச்சர் என்னென்ன முடிவுகள் எடுக்க போறார், வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு நியாயம் கிட்டுமா, இல்ல இந்த பண செல்வாக்கு அரசியல் செல்வாக்கு காரணமாக இந்த பிரச்சனைகள் மழுங்கடிக்கப்படுமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது சார்ந்த புதிய ஒரு அப்டேட்டோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.